நந்தினி என்பது கல்கி எழுதிய வரலாற்று நாவல் Ponniyin Selvan கதையின் மிகவும் சிக்கலான, ஆழமான, மனப்புழுக்கமூட்டும் ஒரு முக்கியமான கதாபாத்திரம். அவள் ஒரு அழகிய பெண் மட்டுமல்ல, நுட்பமான சிந்தனை, சூழ்நிலை புரிதல், மாற்றத்தை ஏற்படுத்தும் ஆற்றல் கொண்ட அரசியல் சதிக்கலைஞி. வெளிப்படையாக அவள் பசுபதி பாகவதரின் மனைவியாக தோன்றினாலும், உண்மையில் அவள் சின்ன பழுவேட்டரையரின் மனைவியாக, சோழ அரசவையின் உள்விவகாரங்களில் வலுவான செல்வாக்கு பெற்றவளாக இருந்து, கண்ணுக்குத் தெரியாத பல நெடுங்கால திட்டங்களை நுணுக்கமாகவே செயல்படுத்துபவள். நந்தினியின் பிறப்பும் மர்மம்தான். அவள் ஒரு தேவதாசியின் மகளா? வீரபாண்டிய மன்னனின் குழந்தையா? என்ற கேள்விகள் நாவலின் முழுக்க வாசகர்களை வழிநடத்தும் ஒரு புதிராகவே உள்ளது. இளமைக் காலத்தில் நந்தினி சோழ இளவரசரான ஆதித்த கரிகாலனுடன் காதலில் இருந்தவளாகவும், பின்னர் அவரது சமூகச் சூழ்நிலை காரணமாக காதலை இழந்து, அந்த இழப்பை ஒரு பழிவாங்கும் கோபமாக வளர்த்தவளாகவும் கதையிலும் உணர முடிகிறது. அதனால் தான் அவரது நடிப்பும் அமைதியும் கூட ஒரு மர்மத்துக்குள் மறைந்து இருக்கின்றன. நந்தினி தனது திட்டங்களை எதிரிகளை எதிர்பாராத நேரங்களில் செயல்படுத்துகிறாள். அவள் புன்னகை கூட வெறுப்பை மறைக்கும் கவசமாய் இருக்கிறது. அவளது பேச்சும் உடல் மொழியும் ஒரு மயக்கத்தின் பிழம்பாக திரும்புகிறது. கல்கியின் எழுத்தாற்றலால் நந்தினி ஒரு வில்லி மட்டுமல்ல, ஒரு வாழ்ந்தவள் போல உணரப்படுகிறாள். தன் நேரத்தில் அன்பும் செலுத்தும், ஆனால் அதற்குள்ளே தீவிரமான துன்பங்களும் வழிகோடுகளும் குழைந்து இருக்கும். அவள் ஆதித்த கரிகாலனை கொன்ற சதிக்குள் முக்கிய உறுப்பினராக இருந்தாலும், அவளுக்கு நேரடியாக கொலை செய்தவளாக கடைசி வரை நிரூபிக்க முடியவில்லை. இதுதான் நந்தினியின் பாத்திரத்தின் ஆழம். அவளது செயல்கள் எப்போதும் நேர்முகமாகவே தெரியாது. அவள் ஒரு இருண்ட கண்ணாடி போல நம் எதிர்பார்ப்புகளை குழப்பும் வகையில் நடத்துகிறாள். அவளது நோக்கம் அரசியல் ஆட்சி அல்ல, ஆனால் பழி என்பது தான் அவளது ஒரே எரிபொருள். நந்தினியின் கதாபாத்திரம் ஒரு பெண்ணின் அன்பு, இழப்பு, அவமானம், பழி, சக்தி ஆகிய அனைத்தையும் தாங்கி நிற்கும் ஒரு உள் உலகத்தை பிரதிபலிக்கிறது. சோழ அரசவையின் ஓர் இருண்ட மூலைகளில் அரச மரபுக்குள் குழப்பத்தை விதைத்தவளாக நந்தினி என்றொரு பாத்திரம் Ponniyin Selvan நாவலின் ஓர் காலத்தால் மறக்க முடியாத நிழலாகவே இருந்து விடுகிறாள்.